ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்ட்டான வீடியோன்னு சொல்லி என்னடா பூவை காமிச்சிட்ருக்கா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வாங்க பார்க்கலாம். ஈரப்பதம் நிறைய இருக்கிற இடத்துல இந்த செடியை பார்த்துருப்பீங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். மஞ்சள் கலர் உள்ள மஞ்சள் கலராகவும் வெளியே வந்து வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது பாருங்கள். தலையை தூக்கிட்டு நிற்கும் இந்த பூவு, அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த செடிக்கு பேர் வந்து வெட்டுக்காய பூண்டு, இல்லாட்டி தாத்தா செடின்னு சொல்லுவாங்க, தாத்தா பூண்டு செடின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இதோட யூசஸ் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாங்கள் யூசஸ் மட்டும் இல்லை, இதை எப்படி நாங்கள் யூஸ் பண்ணுறோங்கிறத உங்கள் வீடியோவில் பார்க்கலாம். வெட்டுக்காயங்கள் ஏற்படும் போது புண் ஆறுறதுக்கும், அதே மாதிரி சீல் பிடிக்காமல் இருக்கிறதுக்கும், ரத்த கசிவு நிற்கிறதுக்கும் இது ரொம்பவே யூஸ் ஆகுங்க. இதை இலைச்சாறு அதில் போட்டால் போதும் அந்த வெட்டுக்காயப்பட்ட இடத்துல. அதே மாதிரி குடல் புண்ணு இருக்கிறவங்க இந்த இலையை வந்து அதாவது சாறு பிழிஞ்சு குடித்தோன்னா அந்த குடல் புண்ணு, குடல் புற்றுநோய் வராமல்லாம் தடுக்கும். நாங்கள் இப்போ எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, எங்கள் வீட்டில் கோழிகளுக்கு குடல் புண்ணு வராமல் இருக்கிறதுக்கும், அதே மாதிரி ஒரு வேளை இருந்தால் அது போகிறதுக்கும் தாங்க இந்த வெட்டுக்காய பூண்டு, இல்லாட்டி முரியம்பச்சிலை, இல்லாட்டி வெட்டுவாங்கண்ணி, இந்த மாதிரி இப்போ நிறைய பேர் இருக்குங்க இந்த தாத்தா இலை பூண்டுக்கு. பாருங்கள் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோன்னு. கோழிங்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பச்சை இலை தான் கொண்டு வரதை பார்த்தாலே இப்போ நம்ம கோழிங்கெல்லாம் ரெடி ஆயிரும். பாருங்கள், நம்ம அதை வச்சோம் எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க நேப்பியஸ் பில்லு, மசால் பில்லு. சாதாரணமாக நம்ம மாடுங்களுக்கு வெட்டி போடுற பில்லு தாங்க. இதுவும் நாங்கள் நொறுக்கி, அதாவது குட்டி குட்டியாக கட் பண்ணி கோழிங்களுக்கு போடுவோம். இதுவும் ரொம்பவே நல்லது. கோழிங்க நல்லாவே வெயிட் வைக்கும், அதே நேரத்தில் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம மாடுங்களுக்கு போடுற அதே ஒரு பெனிஃபிட்ஸ் தாங்க கோழிகளுக்கும் இருக்கும். பொடி பொடியாக நறுக்கி போடும்போது அது வந்து நல்லாவே சாப்பிட்டுக்கும், சீக்கிரம் செமிச்சிரும். இப்போ பச்சை பில்லு போட்டதுமே என்ன சண்டைன்னு பார்த்துக்கோங்க சாப்பிட்றதுக்கு. இந்த மசால் பில்லு நடவுலேருந்து பராமரிப்பு வரைக்கும் வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, விருப்பம் இருக்கவங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.